புதுசா கல்யாணம் பண்ண அண்ணாச்சி கடை அடைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு தயாரா வந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க வீட்டுக்காரமா போன் வச்சிருக்காங்க. என்னங்க என்னங்க உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? ஆமாங்க, ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ரொம்ப கூலா பதில் சொல்லியிருக்காரு. சரி, வீட்டுல பேராசிட்டமால் மாத்திரை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆஹ் இருக்குங்க. அதுல ரெண்டு மாத்திரை எடுத்து ஒன்னு அந்த ரெண்டையும் அந்த பாட்டி கையில கொடுத்து, இந்த மாத்திரை வந்து ரொம்ப பவரான மாத்திரை, ரெண்டையும் போட்டுறாதீங்க, நல்லா சாப்பிட்டு ஒரு மாத்திரை மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லு, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போன் வச்சிட்டாரு. அந்த அம்மாவுக்கு வந்து என்ன செய்யறது தெரியல, என்ன அவர் முடியலன்னு சொல்றோம், இந்த இவர் வந்து பேராசிட்டமால் கொடுங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி சொன்னது செஞ்சிருவேன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ள அவங்க வீட்டுக்காரரு கடை அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்து பார்த்தா அந்த பாட்டிமா உட்காந்துருந்து, பாருங்க இந்த கோபிய இந்த பாக்கியலட்சுமி பாடா படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்குது. அந்த அவங்க வீட்டுக்காரம்மாக்கு ஒரே ஆச்சரியம். அந்த அம்மா அதிர்ச்சி வந்து மீளவே இல்லை. அதோட என்னங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீ பேசாம இரு, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேஷுவலா போயிட்டாரு. அந்த அம்மாக்கு ஒன்னும் விளங்கல. அதோட சரின்னு எல்லாரும் தூங்கியாச்சு. காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்சா மறுபடியும் அந்த பாட்டிக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரங்க வந்து, ஏங்க ஏங்க மறுபடியும் பாட்டிக்கு உங்க பாட்டிக்கு முடியலங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி ஓகே நீ பாட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா சொல்லியிருக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க அப்படின்னு. அதோட அவர் அந்த அம்மா வந்து எங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோமா, சரி ரெடியாக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பாட்டிமாவும் ரெடி ஆயிருச்சு. அதோட இவர் வந்து சரி வா பைக்ல போவோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வீட்டுக்காரங்க எங்க நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நானும் வரேன்னு சொன்னோன்னே மூணு பேர் பைக்ல போக முடியாது அப்படிங்கிறதுனால சரி ஆட்டோ பிடிப்போம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிருக்காங்க. ஆட்டோ பிடிச்சி போவோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வீட்டுக்காரங்க சொன்னோன்னே சரி ஆட்டோ பிடிச்சி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல கிளம்பிட்டாங்க. ஆட்டோல கிளம்புனா யாரு அந்த புதுசா கல்யாணம் சொன்னாங்கல்ல அந்த பொண்ணு சொல்லுது, ஏங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலா பார்த்து நல்ல ஹாஸ்பிட்டலா பார்த்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பாட்டிமா இல்ல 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 வேணாம், எனக்கு வந்து ஜிஹெச் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி இவர் வந்து சரி ஜிஹெச்சுக்கே போறாங்க. ஆனா அந்த அந்த யாரு அந்த புதுசா கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணு இன்ன வரைக்கும் அந்த அதிர்ச்சி இருந்து மீளல, என்ன நடக்குதுன்னு தெரியாம ஓடி போய்கிட்டு இருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோடனே டாக்டர் இல்ல, ஜிஹெச்ல டாக்டர் இல்ல. டாக்டர் இல்லைன்னு சொன்னா நர்ஸ் தான் வந்து அட்டன் பண்ண பேஷண்ட்டை யாரும் அந்த பாட்டிமாவை அட்டன் பண்ணது. அந்த பாட்டிமாவும் உள்ள போயிடுச்சு. போன உடனே செக் பண்ணிட்டு ஒரு ஊசியை போட்டு வெளியே வந்துருச்சு. அந்த பாட்டிமா கேட்டிருக்கு, ஏமா எனக்கு உடம்பு சரியில்லை, நீ என்ன ஒரு ஊசி மட்டும் போடுற அப்படின்னு. இல்ல போதும் பாட்டிமா, கரெக்டா இருக்கீங்க நீங்க, உங்களுக்கு இந்த ஊசி மட்டும் போதும். இல்ல அந்த டாக்டர் இருந்தா எனக்கு ஆதார் பாட்டு போடுவாரு, ஆதார் பாட்டுனா நம்ம குளுக்கோஸ் சொல்லுவாங்கல்ல அந்த பாட்டில் போடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பா அந்த நர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்லாம நீங்க நல்லா இருக்கீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு. அந்த பாட்டியமா கிளம்பல, அப்படி நின்றுருக்கு. அப்ப அவங்க அந்த அவர் பக்கத்துல நின்றுட்டு இருந்திருக்கு. திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்துருச்சு. அந்த புதுசா கல்யாணம் பண்ண அந்த பொண்ணுக்கு முடியல. ஐயோ பாட்டிமா மயக்கப்பட்டு விழுந்துருச்சு, எங்க எங்க தூக்குங்க தூக்குங்க அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு வந்து ரொம்ப பதட்டத்திலேயே இருக்கு. ஆனா அந்த அவர் வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா ஒரு அமைதியாவே இருக்காரு, எதுவுமே பேசல. அதோட தூக்கிட்டு போனோம்னா டாக்டர்லாம் அந்த நர்ஸ் செக் பண்ணோன்னே ஐயோ என்னாச்சு அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அந்த மயக்கத்துல எனக்கு ஒரு ஆதார் பாட்டு போடுங்க சரியா போயிருன்னு சொல்லுது. என்னடா இந்த பாட்டிமா டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் ஒரு ஆதார் பாட்டு குளுக்கோஸ் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே போட்டாங்க. போட்டா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அவர் சொல்றாரு, நான் போறேன் கடைக்கு, நீ இருந்து கூட்டிட்டு வா. இல்ல இல்ல இருங்க போவோம், பாட்டிமா பாவம் என்ன பாத்துட்டு போவோம். இவரும் பொறுமையா உட்காந்துட்டே இருக்காப்ல. அந்த பாட்டிமா குளுக்கோஸ் போட்டுட்டு கொஞ்ச நேரத்துல புடுங்கி போட்டு எந்திரிச்சு வந்துருச்சு. ஏய் வாங்கடா போவோம் அப்படின்னு. சரி இரு பாட்டி ஆட்டிமா ஆட்டோ கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல ஆட்டோல வேணாம், நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு தேவையில்லாம் காசு செலவு அப்படின்னு சொல்லி கிளம்பிருக்கு. இந்த இப்படி நடக்கிறதெல்லாம் அந்த புதுசா வந்து கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணு இருக்குல்ல, அது பாத்துட்டே இருக்கு, என்னன்னு விளங்கவே இல்லை. கடைசியில அந்த நடந்து போகும்போது அந்த பாட்டிமா முன்னாடி போட்டு வீட்டுக்கார கையில பிடிச்சிருச்சு. என்னங்க நடக்குதுங்க, என்னதான் நடந்துச்சு, முடியாம சீரியஸா வந்துச்சு இந்த பாட்டியம்மா, இப்ப என்னடா கிழங்கு மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து ஆதார் பாட்டில் அது கட்டாயம் போட்டே ஆகணும். ஏன்னா அதோட மைண்டை செட் பண்ணிருச்சு, அதனால இவ்வளவு விஷயம் மூணு மாசத்துக்கு ஒரு நடக்கத்தான் செய்யும். ஓகேவா? அதனால நீ ஒன்றும் பதறாத, நீ புதுசு தானே, போக போக செட் ஆயிருவ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாராமா. அந்த பாட்டிக்கு என்ன பிரச்சனை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஆதார் பாட்டில் போடணும், அப்பதான் அதுக்கு வந்து உடம்பு சுறுசுறுப்பா இருக்க மாதிரி அவருக்கு ஒரு பிரமை. அதாங்க. ஓகே, thank you friends. இப்படி உங்க வீட்டுல எதுவும் பாட்டி கிட்டி இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.